ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், தேர்தல் பகுப்பாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
மோடி 3.0 பதவியேற்பு நடைபெற்றது. இருந்தாலும் கடந்த 2 முறை பதவியேற்றது போல் பெரிய படோடோபங்கள் இல்லை. வெளிநாட்டு அதிபர்கள், தலைவர்களை அழைத்தது கூட அவங்க கொஞ்சம் ஒரு கமுக்கமாக தான் வச்சுருந்தாங்க. பெரிய அளவில் அதை விளம்பரப்படுத்தலை. இருந்தாலும் மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்று விட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று வருது. அமைச்சரவையில் 71 அமைச்சர்கள், 11 பேர் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துருக்குறாங்க, 60 பேர் மீண்டும் பாஜக அமைச்சர்கள் வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி பல்வேறு பகுப்பாய்வுகள் இன்றைக்கி பத்திரிகைகள், செய்திகளில் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. கர்நாடகாவிலேருந்து இத்தனை, ஒக்கலிகாவிலேருந்து இத்தனை, லிங்காயத்துலேருந்து இத்தனை, இந்த மாதிரி கணக்குகள் போடுறாங்க. BC 27 இந்த மாதிரிலாம் போட்டுட்ருக்குறாங்க. இந்த மோடி 3.0 எப்படி போகும்? இந்த அமைச்சரவையை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
முதல்ல வந்து ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு கூட்டணி வந்து ஆட்சிக்கு வந்திருக்கு. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து சொல்லுவோம். அது நம்முடைய கடமை. அடுத்து வந்து அதீத விளம்பரங்கள் தான் தங்களை கீழே தள்ளுச்சுன்னு பிஜேபி உணர்ந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஏகப்பட்ட விளம்பரம் இல்லாமல் அடக்கி வாசிக்கிறாங்க இந்த தரம்.
ம்
பதவியேற்பும் சரி, வெளிநாட்டு அதிபர்களை அழைத்தும் சரி, எல்லாமே அடக்கி வாசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
ம்
பரவலாக எல்லா விதமான ரெப்ரசன்டேஷனும் இருக்கணும் இந்த மினிஸ்ட்ரியிலன்னு முடிஞ்ச மட்டும் அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. மொத்தம் 81 பேர் மந்திரிகளாக வரலாம். 72 பேர் தான் வந்திருக்காங்கன்னா கூட்டணி கட்சிகளுக்காக இன்னொரு 9 இப்போதைக்கு நிப்பாட்டி வச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்பலாம். ஏன்னா இதில் நிதிஷ்குமார் கட்சியிலையும் தெலுங்கு தேசத்துலேயும் வந்து இவங்க பொதுவாக எதிர்பார்க்கப்பட்ட அளவுக்கு எண்ணிக்கையிலான அமைச்சர்கள் இல்லை அப்படிங்கிறது. அது தவிர இலாக்கா பிரிக்கப்படும் பொழுதுதான் தெரியும் யாருக்கு எந்த இலாக்கா கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தெரியும். அதுக்கப்புறம் தான் உறுதியாக சொல்ல முடியும் கூட்டணி கட்சிகளுக்கு எந்த வகையான மரியாதை அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது. மற்றபடி யூபியில் கொஞ்சம் இடங்கள்ல வெற்றி பெற்றா கூட அவங்க அதிக மந்திரிகள் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒன்றிய ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற எந்த கட்சியுமே உத்தரப்பிரதேசத்தை தன் கைவசம் வைத்திருக்க வேண்டும், அல்லது உத்தரப்பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை தன் கைவசம் வைத்திருக்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். நரசிம்மராவ் காலத்தில் வந்து உத்தரப்பிரதேசம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை தன் கைப்பட வச்சிருந்தார். திரு சீதாராம் கேசரியுடைய உதவியினால லாலு பிரசாத் யாதவ், முலாயம் சிங் யாதவ் இவங்க 2 பேர் வந்து அவங்களுக்கு ஆதரவாக இருந்தாங்க பல விஷயங்கள்ல.
ம்
இன்னைக்கு பிஜேபி தானே அந்த இடத்த பிடிக்கணும்னு நினைச்சாங்க. 2 தரம் ஜெயிச்சாங்க, ஒரு தரம் சறுக்கிட்டாங்க. அதனால அதுக்கு வந்து மறுபடியும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி கொண்டு வந்து, அதே மாதிரி தான் பீகார்லையும். பீகார்ல வந்து நிதிஷ்குமாரை வந்து பின் தள்ளணும், அதுதான் அவங்களுடைய முக்கியமான நோக்கம். அதுக்கு வந்து இந்த மாதிரி அதிக அமைச்சர்களை கொடுத்து இந்த அமைச்சர்கள் மூலமாக நிதி போய் சேரும் பொழுது நீங்க முழுக்க முழுக்க பீகார்ல வந்து எங்களுடைய ஆட்சியை கொண்டு வந்தால் இன்னும் அதிகமான நிதி வருமே அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை கொடுக்க முடியும் அப்படிங்கிறது வந்து காரணமா இருக்கலாம்.
ம்
மற்றபடி வந்து ஓபிசி, எஸ்சி, எஸ்டி ரெப்ரசன்டேஷனை பற்றி சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டு விட்டார்கள் பாஜகவினர். இது அடுத்து வந்து இந்த 3 குழுமங்களுடைய அரசியல் அழுத்தம், அரசியல் பலம் பெருகி கொண்டே போகும் அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த அரசியல் குழுமமாக இருந்தாலும், அது பிஜேபியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும், they have to talk about OBC அப்படிங்கிற நிலைமை வந்து இன்னைக்கு உருவாயிருச்சு.
ம்
இவர் வந்து நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் மந்திரி சபையில கூட கொஞ்சம் விட்டு கொடுத்துருவாங்க. ஆனா தங்களுடைய ஓட் பேங்கை பாதிக்கிற எந்த விஷயத்திலுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அங்கதான் உரசல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முஸ்லீம் ரிசர்வேஷன்ல வந்து முஸ்லீம் ரெப்ரசன்டேஷன் வந்து அதை கொஞ்சம் கூட சந்திரபாபு நாயுடு விட்டு கொடுக்க முடியாது.
ம்
ஏன்னா விட்டு கொடுத்தாருன்னா அவருடைய ஓட் பேங்க் பாதிக்கும்.
ம்
அதே மாதிரி ஏற்கனவே நிதிஷ்குமார் சொல்லிட்டாரு, சாதிவாரி பகுப்பாய்வு இது நடத்தணும், சர்வே நடத்தணும்னு சொல்லிட்டாரு.
ஓகே.
ஏன்னா அவருக்கு அது ரொம்ப முக்கியம். இந்தியாவிலேயே முதல் தடவை அதை அமித்ஷா நடத்தி காட்டினாங்கிற பெருமை அவருக்கு உண்டு.
ம்
அனைத்து இந்திய அளவில் அது போகிறது அவருடைய அரசியல் பலத்தை இன்னும் கூட்டும் அப்படிங்கிறது அவருடைய கால்குலேஷன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து பாரதிய ஜனதா தளம் எப்படி நடந்து கொள்ள போகிறார்கள்? ஏன்னா அவர்களுடைய பேசிக் அஜெண்டாவுக்கும் இந்த கூட்டணி கட்சிகள் இருக்க இந்த இரண்டு பெரிய கூட்டணி கட்சிகளுடைய அடிப்படை கொள்கைகளுக்கும் சில பெருத்த வேறுபாடுகள் இருக்கின்றன. அதை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க? பவர் முக்கியம்னு சொல்லிட்டு அடக்கி வாசிக்க போறாங்களா வாஜ்பாய் செஞ்ச மாதிரி? அல்லது இவங்க 2 பேர் எத்தனை பேர் இருக்காங்க, 25 பேர் இருக்காங்களா, இதுக்கு நிகராக மற்ற கட்சியிலேருந்து 25 பேரை இழுத்துட்டு வந்தோம்னா இவங்களை இரலவெண்ட் ஆக்கி விட்டுறலாம் அப்படின்னு யோசிக்க போறாங்களா? இதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம். அப்போ இன்னும் இந்த அமைச்சர் யார் யாருக்கு என்னென்ன இலாக்கான்னு ஒதுக்கிய பிறகு இன்னும் கொஞ்சம் தெளிவு வரும் நமக்கு, அப்படி தானே?
ஆமாம், ஆமாம்,
ம் ம். அது அதே போல் இன்னும் கூடுதல் அமைச்சர்கள் வரவும் வாய்ப்பு இருக்குது. இலாக்காக்களும் இன்னும் உறுதி செய்யப்படலை அப்படிங்கிற விஷயத்த நம்ம முன்வைக்கிறோம். இப்போ இந்த நிலையில் உத்தவ் தாக்கரேனுடைய சிவசேனா ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நாயுடு, நிதிஷ் போன்றவர்கள்லாம் இருக்கீங்க, சபாநாயகர் பதவி கண்டிப்பாக நீங்கள் கேட்டு பெறணும், இல்லைன்னா இது உங்களுக்கே ஆபத்தாக அமையும். ஆகவே நீங்கள் வெறுமனே அமைச்சர்களை வாங்குறது, 2 அமைச்சர் 2 அமைச்சர் வாங்குவது முக்கியம் இல்லை, சபாநாயகர் பதவியை நீங்கள் பெறணுங்கிற மாதிரி உத்தவ் தாக்கரே அணியிலிருந்து இவங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? அதை பெற்றுருவாங்களா நாயுடு?
முயற்சி பண்ணுவாங்க, நிச்சயமாக முயற்சி பண்ணுவாங்க, விட மாட்டாங்க.
ம் ம் ம்
அது முயற்சியில் வெற்றி அடைவாங்களாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். ஏன்னா பிஜேபியும் விடக்கூடாது. சபாநாயகர் பதவி வந்து அது ரொம்ப முக்கியமான ஒரு பதவி. சில சில உறுப்பினர்களை பதவி இழக்க செய்து சபாநாயகர் உத்தரவு போட்டு விட்டார் என்றால் அதுக்கு அவங்க நீதிமன்றத்துக்கு போனாலுமே தீர்ப்பு கிடைக்கிறதுக்கு, நியாயம் கிடைக்கிறதுக்கு சில வருடங்கள் ஆகலாம். அதனால அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பதவி.
ம் ம்
அதில் எல்லாருமே போட்டி போடுவாங்க. இவருக்கும் தெரியும், நிதிஷ்குமாருக்கும் தெரியும், சந்திரபாபு நாயுடுக்கும் தெரியும். சபாநாயகர் பதவி பிஜேபிக்கு போனால் தலைக்கு மேல் கத்தி இருப்பதை போன்ற உணர்வுடன் தான் நாம் செயலாற்ற வேண்டும் தெரியும் அவங்களுக்கு.
ம் அந்த அந்த விஷயத்தை வந்து வலியுறுத்துகிறாங்க, எதிர்பார்க்குறாங்க. சபாநாயகராக எப்படியும் பிஜேபி வந்து விடக்கூடாது, எப்படியா நாயுடு அல்லது நிதிஷ் போன்றவர்கள் அதை பெற்று விடுவது தான் சிறந்தது அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து பதிவு செய்கிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி அது போக போக தான் எப்படி கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியும். அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து சொல்கிறது வந்து, இப்போ இம்மிடியேட்டாக மகாராஷ்டிரா, ஊபி இந்த மாதிரி தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தலுக்கு பிறகு திருப்பி இந்த கவர்மெண்ட்டுக்கு மிகப்பெரிய சிக்கல் வருங்கிற மாதிரியான விஷயத்தை எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ மகாராஷ்டிராவில் வந்து உத்தவ் தாக்கரேக்கு செல்வாக்கு இருக்குது. இதுகாரும் அவங்க வந்து மக்கள் செல்வாக்கு இருக்கிற உத்தவ் தாக்கரே இல்லாமல் ஷிண்டேவை வச்சுக்கிட்டு இவங்களா சபாநாயகர் எல்லாத்தையும் வச்சு தான் கவர்மெண்ட் ரூல் பண்ணாங்க. இப்போ மக்களை சந்திக்க போகிற தேர்தல் வரப்போது, அதில் மாறுச்சுன்னா மிகப்பெரிய பாஜகவுக்கு அடியாகும். அதற்கப்புறம் சில சேஞ்சஸ் வருங்கிறாங்க. அதே போல் உத்தரப்பிரதேசத்தில் யோகிக்கு செல்வாக்கு குறைஞ்சிருக்கு, மோடிக்கும் செல்வாக்கு குறைஞ்சதை பார்த்துருக்குறோம். அந்த தேர்தலை மாறினதுக்கப்புறமும் ஒரு மிகப்பெரிய மாற்றம் அங்கே வரும் அப்படிங்கிற அந்த விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக பேசுகிறாங்களே, இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? இந்த ரெண்டு தேர்தல் முடிவுக்கு அப்புறம் ஒரு மாற்றம் வரும்.
மகாராஷ்டிரால பிஜேபி கூட்டணி அசம்பிளி எலெக்ஷன்ல இன்னும் பேரிழப்பை சந்திக்கும். இப்பயே சொல்றேன், சந்தேகமே கிடையாது. ஏன்னா மகாராஷ்டிரா மக்கள் வந்து பால் தாக்கரேக்கு துரோகம் செய்து விட்டார்கள்னு சொல்லி ஷிண்டே குரூப் பத்தி நினைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பையனை பத்தி இவர் அஜித் பவார் இருக்காரு, அவர் வந்து தன்னுடைய சிற்றப்பாவுக்கு துரோகம் செய்து விட்டார்னு அவரை பத்தி நினைக்கிறாங்க.
அஜித் பவார்,
அதை அவங்க மராட்டியர்கள் வந்து மன்னிக்கல.
ம்
எல்லாருமே வந்து மராட்டியர்கள் அந்த மனசுல வச்சுக்கோங்க.
ம்
அஜித் பவாரா இருக்கட்டும், பால் தாக்கரேயா இருக்கட்டும், சரத் பவாரா இருக்கட்டும், எல்லாருமே மராட்டியர்கள் தான். அங்க வந்து அது ஒரு பெரிய,
மராத்தி உணர்வு ரொம்ப அங்கே இதை பைண்ட் ஆயிருக்கு அவங்களுக்கு.
ஆமா. ஏன்னா சிவாஜி வந்து ஒரு மராட்டி.
ம்
அவர் மன்னர் ஆகிறத வந்து சில எதிர்ப்புகள் வந்த காலத்திலிருந்து அந்த த பிரைட் ஆஃப் மராட்டாஸ்ங்கிறது அவங்க மனசுல ஊறி போச்சு. அது ரொம்ப சிரமப்பட்டு தான் அவர் மன்னர் ஆனார்.
ம்
அவர் சத்திரிய குலத்தை சேர்ந்தவர்களே, எனவே ஒரு மன்னர் ஆக முடியாதுன்னு சொல்லி அங்க உள்ள சித்பவன பிராமணர்கள்லாம் சொல்லிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால அவர் வந்து பனாரஸ்லேருந்து ஒருத்தர் பிடிச்சார், காகபட்டரை யார் ஒருத்தர் பிடிச்சார். அவர் வந்து ஒரு ஏகப்பட்ட தியரி சொல்லி அதனால் இவரும் சத்திரியதான் சொன்னதுக்கு காகப்பட்டர் ஏகப்பட்ட நிதி உதவிகளை பெற்றார்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல.
ம். கோடிக்கணக்கில், இன்றைய மதிப்படி கோடி கணக்கில் அது வருங்கிறாங்க. ம்
அதாவது நிதி வாங்குறது எப்படி வாங்குறதுன்னா எத்தனையோ வழியில வாங்க முடியும். அதாவது எடைக்கு எடை தங்கம்னு சொல்லி ஒரு மன்னர்கிட்ட வந்து ஒரு குரு கேட்டாராம்.
ம் ம்
உடனே மன்னர் வந்து சரின்னு சொல்லிட்டு தராசு வச்சுட்டாங்க. எடைக்கு எடை தங்கம்னு சொல்லி மன்னர் போய் நின்னாராம்.
ம்
இவர் மன்னர் ரொம்ப உத்து நின்று பார்த்துட்டு, நீ மன்னன் என்ற மரியாதையோடு வந்து நிற்கவில்லையே, ஒரு சாதாரண செல்வந்தன் போலல்லவா நிற்கிறாய். மன்னன் என்பவன் யானை மேல் ஏறி தன்னுடைய உடைவாள் கவசம் எல்லாம் அணிந்து கம்பீரமாக அல்லவா வர வேண்டும்.
ம்
செத்தா மன்னன் யானை மேலே ஏறி எல்லாத்தையும் வச்சு தராசுல வந்து நின்னா கஜானாவே காலி, அத்தனையும் கொடுத்துட்டு தான் போனான்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அது மாதிரி இதெல்லாம் மராட்டியர்கள் பார்த்திருக்காங்கனால they are not ready to leave the Maratha pride.
ம்
அதனால இன்னைக்கு மராட்டா பிரைடு மராட்டியர்கள் பிரிந்திருந்தால் அந்த பிரிந்திருப்பவர்கள் யாருக்கு தங்கள் வாக்குகளை அளிக்க வேண்டும் என்பதில் மராட்டியர்கள் தெளிவாக இருக்கின்றார்.
ம் ம் ம்
அதனாலதான் சரத்பவார் வந்து இவங்க ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. அதாவது சரத்பவார் வந்து ஒரு காலத்துல ஒரு கொஞ்சம் சில மாதங்களுக்கு முன்னால் வந்து அவருக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் ஒரு நோட்டீஸ் அனுப்புனாங்க.
ம்
அவருக்கும் அனுப்புனாங்க.
ம்
அவர் அந்நேரம் வந்து வெளி மாவட்டங்களில் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக போயிருந்தார். அதனால அவரும் செய்தி அனுப்புனார். நீங்க சொன்ன தேதியில் நான் வர முடியல, நான் மும்பைக்கு திரும்பி வந்தோன்னே வர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி அனுப்புனார். அதுக்கப்புறம் நான் கேள்விப்பட்டது என்னன்னா, ஐபி மாதிரி ஏதோ ஒரு ஏஜென்சி வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து ரிப்போர்ட் அனுப்புனாங்க.
ம் ம்
சரத்பவார் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டருடைய டைரக்டரேட் அலுவலகத்தின் முன் நின்றால் மும்பை ரத்த களரி ஆகும் அப்படின்னு. ஏன்னா அவர் மேலே அவ்வளவு மரியாதை உள்ளவங்க மும்பை மக்கள்.
ம் ம்
எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் அவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும்.
ம்.
தன்னுடைய 29 வயசுல முதலமைச்சரானவர். அதனால அவரை இவங்க அண்டர் எஸ்டிமேட்.
இந்த சோனியா காந்தி பிரதமர் ஆகக்கூடாதுன்னு சொன்னவரில் முதல் இந்தியாவினுடைய முதன்மையான நபர்ல அவர்.
ஆமா,
சரத்பவார், சங்மா, இன்னொருத்தர் மூவர் சொல்லுவாங்களே, எனக்கு சங்மான்னு ஒருத்தர், அன்வர்.
அன்வர் யார் அன்வர்
அவங்க இறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருமே இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். சங்மாவும் உங்களும். சரத்பவார் மட்டும் தான் இருக்காங்க.
இவர் தெரியல.
சங்மா குடியரசுத் தலைவர் வேட்பாளரெல்லாம் போட்டிட்டாரு சங்மா.
ஆமா ஆமா.
ம்
சங்மா ரொம்ப வேடிக்கையாக பேசக்கூடிய ஆள். கொஞ்சம் வயிறு பெருசாக இருக்கும் அவருக்கு.
ம் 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 ம்
வந்து ஒரு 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 டின்னரில் நான் பக்கத்தில் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்தேன். இன்னொரு அரசியல் தலைவர் வந்து சங்மாட்டு, அந்நேரம் ஒரு லேபர் மினிஸ்டர் இருந்தார். அப்போ சங்மாட்டு வந்து அவர் கேட்டார், என்ன சங்மா வயிறு இவ்வளோ பெருசாக இருக்கே அப்படின்னு.
ம் ஆ ஆ ah
சங்மா சொன்னார், I was in labour for 5 years, did not deliver அப்படின்னு.
ம்.
இன் லேபருங்கிறது ஆங்கிலத்தை வந்து லேபர் பெயின்னு சொல்லுவாங்க. I was in labour for 5 years, did not, ஆமாம், did not deliver அப்படின்னு.
அதான் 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 delivery பெயின்ங்கிற மாதிரி. ah.
இது மாதிரிலாம் ரொம்ப வேடிக்கையாக பேசக்கூடிய ஆள். ரொம்ப சிறந்த மனிதர். பார்த்துருக்கேன், அவர் ஸ்பீக்கராக இருந்தபோதும் பார்த்துருக்கேன் நான்.
ம் ம்
நல்ல மனிதர். ஆக சரத்பவார் வந்து இவங்க வந்து தாழ்த்து மதிப்பிட்டது ரொம்ப பெரிய தவறு. அதுக்கப்புறம் அவங்க வந்து இவங்களுடைய போக்கே என்னன்னா, தன்னுடன் இருக்கிற கட்சிகளை வந்து பிளக்கிறது, உடைக்கிறது, அவங்களுக்கு இடையில மனமாற்றங்களை உருவாக்குறது. அதாவது அரசியல்ல வந்து you can play games. அரசியல்ல சதுராட்டங்கள் ஆட வேண்டும், சித்து விளையாட்டுகள் நடத்த வேண்டும்னா அதுக்கு ஒரு முறை இருக்கு. அந்த முறையை மீறி அதர்மமான முறையில எவ்வளவு அதர்மம் பண்ண முடியுமோ அவ்வளவு அதர்மம் பண்ணாங்க. அதை பத்தி இவங்களுக்கு கூச்ச நாச்சமே கிடையாது. இதெல்லாம் மராட்டிய மக்கள் உணர்ந்துட்டாங்க. அடுத்த அசம்பிளி எலெக்ஷன்ல இவங்க ஒன்றும் பெருசா வரப்போறது இல்லை. நிச்சயமா வந்து அந்த கூட்டணி தொடர்ந்து இருந்தால் இருக்கும் நம்புறேன்.
ம்
காங்கிரஸ், சரத்பவார் காங்கிரஸ், அதுக்கப்புறம் சிவசேனா தொடர்ந்து இருந்தால் அவங்க ரொம்ப பெரிய வெற்றி அடைவாங்க. இதுதான் உண்மை.
ம் ம்
உத்தரப்பிரதேசத்துல வந்து இவர் மேல வந்து ஆதித்யநாத் மேல வந்து எல்லாரும் நினைச்சாங்க அவர் பெரிய ஹீரோவா மக்கள் நினைக்கிறாங்க.
ம்
அப்படி இல்லைன்னு சொல்லி இப்ப தெரிஞ்சிருச்சு. அவருடைய புல்டோசருக்கு எப்படிப்பட்ட மரியாதை கொடுக்கப்பட்டதுன்னு அவர் பார்த்துட்டார்.
ம்
அதனால அங்கேயும் வந்து டஃப்பாக இருக்கும் ஃபைட்டு.
ம்
ஆனால் அங்கே வந்து இவங்க வந்து கொஞ்சம் they can regain lost ground. BJP வந்து சில செயல்கள் மூலம் எடுக்க முடியும்.
ம் ம்
இதில் மகாராஷ்டிராவில் அது முடியாது.
ம் ஓ, யூபியில் கூட வர வாய்ப்பு இருக்குன்னு தான் பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, கொஞ்சம் தங்களுடைய பொசிஷனை இப்போ இருக்கிறத விட இம்ப்ரூவ் பண்ணுவாங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனால் யூபியை பற்றி இப்போ எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு அங்கே இருக்கக்கூடிய செய்தியாளர் கேட்டது, அகிலேஷ் யாதவுக்கு இருந்த நெகட்டிவ் பிம்பம், அதாவது அவருடைய ஆட்சியில் அந்த அந்த குடும்பம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லி பிஜேபி ரொம்ப அகிலேஷை கார்னர் பண்ணாங்க. அவர் முழுக்க அந்த குடும்பம் தான், ஒரு குடும்பத்துக்காக ஊபி எழுதி வைக்கப்பட்டதாலாம் கேட்டு, இப்போ அந்த விஷயத்திலிருந்து அகிலேஷ் வெளியே வந்துட்டார், அந்த பிம்பம் அவருக்கு இல்லை, சித்தப்பா மாமா இந்த மாதிரியான கான்செப்ட்லேருந்து அவர் கொஞ்சம் வெளியே வந்திருக்கிறாரு, கொஞ்சம் ஜூனியர்ஸ்க்கு வாய்ப்பு தரணும், இந்த மாதிரி விஷயங்கள் பிம்பம் வந்ததும் அகிலேஷுக்கான நேம் அதிகரிச்சிருக்கு. ராகுலோட சேர்ந்ததுனால ஆன்டி தலித் ஃபேஸ் குறைஞ்சிருக்கு. அவருக்கு வந்து ஒரு ஆன்டி தலித் ஃபேஸ் இருக்குது, யாதவ் வெர்சஸ் தலித்துங்கிறது அங்கே லோக்கல் பாலிடிக்ஸு. ஆனால் ராகுல் சேர்ந்ததுனால தலித் ஓட்டும் அவர் கிடைச்சதுனால ஒரு இந்த பாசிட்டிவ் இமேஜ் தான் இவ்வளோ ஓட்டை வாங்க வச்சுச்சுங்கிற ஒரு பர்செப்ஷனை ஆங்கில ஊடகங்கள் அங்கேருந்து வரக்கூடிய செய்தியாளர்கள் சொல்கிறாங்க. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? அகிலேஷ் யாதவுக்கு இப்படி ஒரு பாசிட்டிவ் இமேஜ் வந்திருக்கா?
நம்ம கண்டிப்பாக வந்திருக்கு. ஏன்னா நீங்கள் வந்து சித்தப்பா பெரியப்பா விடுங்க, மொத்தமாக யாதவ்ஸ் வந்து 5 பேருக்கு தான் டிக்கெட் ஜெயிச்சவங்க 5 பேர் தான் யாதவ்ஸ்.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க டிக்கெட் கொடுத்ததே 5 பேருக்கு, டிக்கெட் கொடுத்ததே 5 பேருக்கு தான் நினைக்கிறேன்.
ம் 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 ம்
மற்றவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. மற்ற பிற்படுத்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவங்க, மற்ற தலித்துகள். இப்போ இதில் வந்து ஃபைசாபாத்தில் வந்து அயோத்தி கோயில் எங்கே இருக்கோ அந்த ஃபைசாபாத்தில் வந்து அகிலேஷ் யாதவுடைய பார்ட்டியில் நின்னவர் வந்து ஒரு தலித்.
ஆமாம். ம்
அது வந்து ஓப்பன், இது அது வந்து ரிசர்வ்டு கான்ஸ்டுவன்சி கிடையாது, ஓப்பன் கான்ஸ்டுவன்சி.
ம்
அதில் ஒரு தலித்தை நிப்பாட்டி வச்சு ஜெயிக்க வச்சிருக்காருன்னா அது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதனால நீங்க சொல்றது உண்மை.
பிஎஸ்பி நின்றுருக்கு, பிஎஸ்பி அங்கே போட்டி போட்டிருக்கு.
ஆமா, ஆமா. இல்ல, பிஎஸ்பிக்கு என்னாச்சுன்னா, மாயாவதி அம்மையார் எதுக்காக வேண்டி இந்த மாதிரி தனியா நின்று இவங்களுக்கு பிஜேபிக்கு உதவுறாங்க.
ம்
அதுல என்னாச்சுன்னா, it became a suicidal move. பிஜேபிக்கு உதவுனதோடு சரி, இவங்க பெருத்த வெற்றி அடைய முடியல. அப்ப பிஜேபிக்காக தன்னை ஏன் காவு கொடுக்கணும்னு சொல்லி அங்க உள்ள ரெண்டாவது மட்ட தலைவர்களே வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த மாதிரி இருக்க வரைக்கும் நமக்கு எந்த பதவி, அதுவும் ஒன்று இருக்குல்ல, அவங்க ஜெயிச்சு வந்தா தானே அவங்களுக்கு பதவி.
ம்
அப்ப இவங்க இருக்கிறதுனால நம்முடைய வெற்றி வாய்ப்பு குறையுதுன்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தலித் வாக்கள் வந்து ஒரு காலத்துல மாயாவதிக்கு இருந்த தலித் வாக்கள் வந்து இம்ப்ரெக்னபிள், தகர்க்க முடியாத கோட்டையா இருந்தது.
ம்
சாதாரணமாக கிடையாது.
ம்
நான் ஒரு தடவை யூபியில போனபோது நான் வந்து ஒரு தலித் ஒருத்தர் வந்து கேட்டேன், then that explain எதனால அந்த அம்மாவுக்கு அவ்வளவு பெரிய ஆதரவு இருந்துச்சுன்னு சொல்லி. அவர்கிட்ட வந்து கேட்டேன், நீங்க வந்து என்ன இவங்க மாயாவதி அம்மையார் வந்ததுன்னா உங்க வாழ்க்கை தரம் ரொம்ப மேலே போயிருச்சா? என்னத்தை மேலே வச்சு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கு, இன்னைக்கும் கால் வைத்து கஞ்சி தான்.
ம் ம்
அப்புறம் மாயாவதியை தவிர வேறு யாருக்குமே ஓட்டு போட மாட்டேன்னு சொல்றீங்க அப்படின்னு.
ம்
ஐயா, இதுக்கு முன்னாடி தலித்துனா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இழுத்து போட்டு காரணம் இல்லாமல் அடிப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது.
ம்
நான் தலித்துங்கனால என்னை போலீஸ் ஸ்டேஷன்ல இழுத்து போட மாட்டான், அது போதாதா?
ம்
இது எப்படிப்பட்ட கேள்வின்னு பாருங்க.
ம்
எப்படிப்பட்ட ஒரு பெரிய நம்பிக்கையை தலித் மக்கள்கிட்ட மாயாவதி கொடுத்தாங்க.
அந்த நம்பிக்கையை தகர்க்கிறது இன்னைக்கு அவங்களே நடந்துக்கிட்டது ரொம்ப துரதிருஷ்டம்.
ம்.
அதனால தான் தலித்துகள் வந்து இன்னைக்கு அவங்கள விட்டு விலகி போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
தலித்துகளுடைய சுயமரியாதை வந்து மாயாவதி அம்மையார் வந்து சிஎம் வந்ததுக்கு வெகு வெகு பெரிய அளவில் உயர்ந்தது யூபியிலங்கிறது வந்து மறுக்க முடியாத ஒண்ணு. ஆனா இன்னைக்கு அவங்கெல்லாம் வந்து அதே மாதிரி நீங்க சொல்ற மாதிரி யாதவ் வெர்சஸ் தலித்துன்னு சொல்லி இந்த மாமியாருக்கும் மருமகளுக்கும் எப்பயுமே ஒத்துமை வராது. காரணம், அவங்க வந்து ஃபைட் பண்றது ஒரே ப்ராப்பர்ட்டிக்காக. மாமியார் வந்து பையனுக்காக, மருமக வந்து புருஷனுக்காக.
ம்.
அதே மாதிரி கிரவுண்ட் லெவல்ல வந்து தலித்துகளுக்கும் யாதவர்களுக்கும் அல்லது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் இருக்கிற பெரிய சண்டைங்கிறது வந்து நிலம் சம்பந்தப்பட்டது.
ஓ! <laughs> ம். ம்.
அதனால வந்து அது அவ்வளவு எளிதாக தீர்த்து விடக்கூடிய ஒரு யுத்தம் கிடையாது. அப்படி இருந்தும் இந்த அளவுக்கு வந்து தலித்துகள் வந்து இவர் பக்கம் வந்திருக்காங்கன்னா, மாயாவதி மேல் கொண்ட அதிருப்தி, அதை விட மேலாக ராகுல் மேல உள்ள நம்பிக்கை, இந்த ரெண்டும்.
ராகுல். ம். ம்.
அதனால நான் சொல்லும்போது யூபியில வந்து they will gain some lost கிரவுண்ட்னு சொன்னேன்.
2.
இழந்ததில் சிலவற்றை மீட்டெடுப்பார்கள் சொன்னேன்.
ம். ம்.
முழுமுற்றாக மீட்டெடுப்பார்கள் நான் சொல்லலை. இன்னைக்கும் இவங்களுக்கு வந்து சந்தர்ப்பங்கள் வந்து ராகுல் அகிலேஷ் கூட்டணிக்கு வந்து சந்தர்ப்பம் அதிகமா இருக்கு.
ம்.
இதே பாலிசியை ஃபாலோ பண்ணி போனாங்கன்னா, அது தலித்துகளுக்கு உரிய இடம் கொடுத்து, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு உரிய இடம் கொடுத்து, அங்க உள்ள மேல் வகுப்பு ஜாதின்னு நினைக்கிறவங்களையும் முற்படுத்தப்பட்ட எண்ணம் உள்ளவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் உரிய இடம் கொடுத்து கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த வெற்றி தொடரும் நினைக்கிறேன்.
ம். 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 இப்படி ஒரு பார்வை சொல்கிறாங்க. இந்த ஒரு வருஷத்தில் இந்த மகாராஷ்டிரா ஊபி தேர்தல் வந்ததுக்கப்புறம் இந்த கூட்டணியிலே கொஞ்சம் சலசல தேசிய ஜன இப்போ இருக்கிறதுலேயே ஒரு பெரிய பாதிப்பு வருங்க அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சைடு விஷயம் வராங்க, பாஜக என்ன சாதாரண அதெல்லாம் தெரியாமலா இருக்கும், இப்போ உத்தவ் தாக்கரேட்ட இருந்து இன்னும் கொஞ்சம் சில பேரை இழுக்கிறதுக்கான வேலையை ஷிண்டே வச்சே பண்ணுவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இதுவரையும் அந்த முயற்சி நடக்கலை, ஆனால் அந்த வேலையை செய்ய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயங்களையும் சொல்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ ஷிண்டே வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி தேர்தலில் மக்கள் செல்வாக்கு குறையும் பட்சத்தில் ஷிண்டே அணியிலிருந்து உத்தவ் தாக்கரே போவதற்கான வாய்ப்பு தானே அதிகம். ஏன்னா மக்களுடைய கோபம் இதெல்லாம் வரும்போது, இல்லை உத்தவ் தாக்கரேலேருந்து பாஜகவுக்கு திருப்பி இன்னொரு 3-4 பேரை இழுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக, ரெண்டில் எதுக்கு பாசிபிலிட்டி அதிகம்னு பார்க்குறீங்க?
இப்போதைக்கு உத்தவ் தாக்கரே பக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகம்.
ஆ. ம்.
ஏன்னா முந்தைய மாதிரி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வச்சு எல்லாரையும் பயமுறுத்துகிற காலமெல்லாம் அவ்வளோ லேசாக இப்போ பண்ண முடியாது. அதனால எல்லாருமே கொஞ்சம் தைரியமாயிருவாங்க.
ம். ம். ஸோ அப்போ இந்த ரெண்டு தேர்தல் முடிவுங்கிறது கொஞ்சம் ஒரு முக்கியம்தான். இவங்களுடைய நிலைத்தன்மை திருப்பி ஒரு ஆட்டம் காண வைக்கும் இந்த தேர்தல், ரெண்டு தேர்தல் முடிவு.
ஆமாம். இல்லை, நிலைத்தன்மை ஆட்டங்காண முக்கியமா இல்லையாங்கிறது தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் தெரியும்.
ம்.
நான் தேர்தல் பற்றி ஜோசியம் சொல்கிறது இல்லை.
ம்.
தேர்தலுக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன்.
ம். ம்.
உங்கள்கிட்ட சொன்னேன், இன்னொரு சொன்னேன், 220லேருந்து 250 இடம் பிஜேபி பிடிக்கும்னு சொல்லி நான் சொன்னேன்.
ம். ம்.
நான் சொன்னது வந்து 220லேருந்து 250ன்னு சொன்னேன்.
ம்.
அவங்களுக்கு வந்து 240 கிடைச்சிருக்கு. அது ஃபீல்டு ரியாலிட்டி வச்சு.
கரெக்டாக.
ஆனால் நான் வந்து ஃபெயில் ஆன 2 ஸ்டேட் வந்து என்னென்னா, ஒரிசால இவ்வளவு பெரிய வெற்றி இவங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கல, யூபியில் இவ்வளவு பெரிய தோல்வி கிடைக்கும்னு நினைக்கல.
ம். ம்.
அது ரெண்டும் ஒன்று ஒன்று மேக்கப் பண்ணிடுச்சு.
ஆமாம், ஊபி யாருமே எதிர்பார்க்கல.
அது ரெண்டும் வந்து ஒன்று ஒன்று மேக்கப் பண்ணிடுச்சு.
ஆ.
அதுதான் நடந்தது.
ம். ம்.
இது மட்டும் இல்லை, 2021 சட்டமன்ற தேர்தல்லையும் நீங்கள் வந்து 150 சீட்டு திமுக தனித்து பெறுமாறு தெரியல, ஆனால் கூட்டணியாக 150 சீட்டு வரும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. அப்போ நான் லிபர்ட்டியில் இருந்தேன். 2001 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு தான் அதிகம், ஆனால் 150 சீட்டு வராது, கூட்டணியாக தான் வரும், மற்றபடி இவங்க தனித்து பெரும்பான்மை வருவாங்க, 150 சீட்டு வருமாங்கிறது நம்ம கொஞ்சம் யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே தான் ரிசல்ட் வந்துச்சு. ஏன்னா அந்த தருணத்தில் நான் பேட்டி எடுத்த எல்லாருமே திமுகவுக்கு அவ்வளோ ஃபேவராக கண்டிப்பாக வந்துருங்க, இதில் என்னங்க இதுக்கு எப்படிங்க திருப்பி எடப்பாடி வருவார், அதெல்லாம் கூட்டணி வேறு பலமாக இருக்குன்னு எல்லாருமே 150 சீட்டே அசால்ட்டாக வந்துருவாங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்தில் நீங்கள் மட்டும் தான் அப்படி சொன்னீங்க. அப்போ நான் கூட தயக்கத்தோடு தான் கேட்டேன், எப்படின்னா இல்லை அப்படி ஒரு கிரவுண்டு ஒர்க் இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி தான் வந்தது. இப்பயும் நீங்கள் அதே இதோட தான் சொன்னீங்க. எல்லாரும் எப்படியா இருந்தாலும் இந்தியா கூட்டணி 272 எப்படியாவது தொற்றுன்னு சொன்னப்போ நீங்கள் மட்டும்தான் ஒரு மாதிரி கொஞ்சம் இழுபறியாக வர வாய்ப்பு இருக்குன்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அதே மாதிரி வந்து ஆ ஆ
அது மட்டும் இல்லை, நான் இதையும் சொன்னேன், தனிப்பெரும் கட்சியாக பாஜக தான் வரும், ஆனா அவங்களுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்காது, இதையும் சொன்னேன் நான்.
ம் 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 ம்
அதே மாதிரி அவங்களுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கல, கூட்டணியோடு சேர்ந்து தனிப்பெரும்பான்மை.
ம் அதான்.
இதுல கர்நாடகாவில் வந்து நான் வந்து சொன்னேன், இவங்க வந்து 7ல இருந்து 10 சீட்டு கிடைக்கும் காங்கிரஸுக்கு. எல்லாரும் அந்நியாரம் என்கிட்ட என்ன இந்த மாதிரி பேசுறீங்க, இவ்வளவு நல்லது பண்ணியிருக்காங்க, கண்டிப்பா அவங்க வந்துருவாங்கன்னாங்க.
ம் ம்
இல்லைங்க, கர்நாடக மக்கள்கிட்ட வந்து லிங்காயத்துங்கிறது ரொம்ப பெரிய ஃபோர்ஸ், லிங்காயத்து ஒக்கலிகாங்கிறது.
ம்
ஷட்டர் வந்து போன தடவை வந்து இவங்க வந்து இது கொடுக்கல, சட்டமன்ற தேர்தலில் இடம் கொடுக்கல, சிஎம்ஆ இருந்தவருக்கு பிஜேபி, அவர் கோச்சிக்கிட்டு காங்கிரஸ் பக்கம் போயிட்டாரு. அந்த இதுல லிங்காயத்து ஓட்டு வந்து கம்ப்ளீட்டா வந்து உடவிட்டுருச்சு.
ம்
லிங்காயத்துகள் பெருமளவில் காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டதுனால தான் போன தடவை சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வந்து ஆட்சியை பிடிக்க முடிஞ்சது.
ம்
இல்லைன்னா நிறைய சீட்டு பிடிச்சிருப்பாங்க, ஆட்சி பிடிக்கிற அளவுக்கு சீட் பிடிச்சிருக்க முடியாது. ஆனா அடுத்து இவங்க என்ன பண்ணாங்க, பிஜேபி கூச்ச நாச்சமே இல்லாம எப்படி எடியூரப்பாவை முதல்ல விலக்கி வச்சாங்க.
ம்
அவர் கர்நாடகா ஜனதா பார்ட்டின்னு ஆரம்பிச்சு லிங்காயத்து ஓட்டை தனியா பிரிச்சுட்டு போனாரு. அப்ப எடியூரப்பா தவிர்க்க முடியாதுன்னு அவர் திரும்ப சேர்த்து வச்சுக்கிட்ட மாதிரி இப்ப ஷட்டர்கிட்ட போனாங்க. ஷட்டர் வந்து தயவு செய்து நீங்க வந்துடணும், தாய்க்கழகத்துடன் மறுபடியும் இணைந்து கொள்ளுங்கள்னு சொல்லி சொன்னாங்க.
ம்
ஷட்டர் வந்து இத்தனை ஷட்டர் போகும்போது என்ன சொன்னாரு, என்னைய காங்கிரஸ்ல கௌரவமா நடத்தினாங்க, எனக்கு எம்எல்சி போஸ்ட்லாம் கொடுத்தாங்க, ஆனா நான் வந்து அவங்க என்னுடைய நண்பர்கள்ட்ட பழைய நண்பர்கள்ட்ட மறுபடியும் போறேன்னாரு.
ம் ம் ம்
அவர் போனது வந்து இந்த தரம் வந்து பிஜேபிக்கு இத்தனை இடங்கள் கிடைத்ததற்கு முக்கியமான காரணம். அவர் போன போதே எனக்கு தெரியும் இவங்க வந்து பிஜேபி.
ம்
ஆனா இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க 27 சீட் ஜெயிச்சுக்கோன்னு. நான் சொன்னேன் அவ்வளவு வராது, ஆனா காங்கிரஸும் ரொம்ப இழக்கும், 8ல இருந்து 10 சீட் தான் கிடைக்கும் காங்கிரஸுக்கு.
ம்
அதே மாதிரி தான் கிடைக்கும். கள நிலவரத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து சரியா சொன்னோம்னா ஏறக்குறைய 100% எங்கேயுமே இருக்கு. ஒரிசால நான் கம்ப்ளீட்லி I failed. அதே மாதிரி யூபியில் இத்தனை இடம் இவங்களுக்கு வரும், நான் பிஜேபி இழக்கும்னு சொல்லி எனக்கு தெரியல.
ம். இல்லை, யூபியில் யாருமே பெரும்பாலும் அப்படி கணிக்கலையே, பெரும்பாலும் கணிக்கலையே. இவ்வளவு யூபி குஜராத் கொஞ்சம் இந்துத்துவ சார்பு இருக்கு, இருந்தாலும் பிஜேபி அடி வாங்குன்னு சொன்னாங்களே ஒழிய இப்படி சொல்லலை. அது எல்லாருடைய கணிப்பையும் மீறி தான் யூபியில் வெற்றி பெற்றிருக்கு.
அப்படி தான் பண்ணணும். மற்றபடி ஒரிசாவும் பலரும் எதிர்பார்க்கல, இப்படி ஒரு இது வரும்னு பலருமே எதிர்பார்க்கல. அந்த மாதிரி தான்.
ஒரிசால நடந்தது என்னன்னாங்க, ஒரிசால வந்து பாண்டியன் வந்து இவருக்கு தீவிர விசுவாசியா இருந்தார் முதலமைச்சருக்கு.
ம் ம்
அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்க ஒரு தகப்பன் பையன் மாதிரியான ஒரு பாசம் வந்து பின்னாள்ல பரிணமிச்சது. முதல்ல வந்து இவர் ஒரிசால வந்து எந்த ஒரு மாவட்டத்துல பாண்டியன் வந்து ஆட்சியராக இருந்தாரோ அந்த மாவட்டத்தில் உள்ள ஒரு தொகுதியில இருந்து தான் இவர் வந்து பட்நாயக் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார்.
ம்
அப்ப அந்த மாவட்டத்தில் இவருடைய ஆட்சி சிறப்பை பார்த்துட்டு இவரை தன்னுடைய தனிச் செயலராக போட்டார்.
ம்
போட்டதுக்கு ரெண்டு விஷயம் நடந்துச்சு.
ம்
அவர் பார்த்தாரு Patnaik, Pandian does not have a personal agenda. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம் ம்
தனக்குன்னு சொல்லி லாபத்துக்குன்னு அவர்கிட்ட எந்த ஐடியாவுமே கிடையாது. இங்கிருந்து சொத்து சேர்க்கணும்னா அல்லது இங்கிருந்து சொத்து எடுத்துட்டு போயிடணும்னா அல்லது என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா எதுவும் கிடையாது. அவர் வந்து சரியான ஒரு அதிகாரியா இருந்தாரு. அப்புறம் ஒரிசால அத்தனை நாள் இருந்ததுனால ஒரிசாவுடைய சமுதாய இயல் நல்லா புரிஞ்சு வச்சிருந்தார். அது இவருக்கு பட்நாயக்கு ரொம்ப உதவியா இருந்தது. அவருடைய அரசியல் கணக்குகள் வந்து சரியா இருந்ததுன்னு சொல்லி பட்நாயக் பார்த்தார்.
ம்
தன்னுடைய கட்சியை சேர்ந்தவங்களையே பல பேர், சில பேர், பல பேர் சொல்லணும், சில பேர் வந்து அவங்களுடைய சுய லாபத்துக்காக முதலமைச்சர் அணுகுறாங்கன்னு சொல்லி பாண்டியன் நினைச்ச போது அவங்க ரொம்ப நெருக்கமா போக விடாம பார்த்துக்கிட்டாரு. அதுதான் அவருக்கு விரோதிகள் வருவதற்கு காரணம்.
ம்
பட்நாயக்குடைய நன்மைக்காக இவர் செஞ்ச காரியம், பட்நாயக் அதை ஆமோதிச்சு வச்சிருந்தாரு. மற்றவங்களுக்கு அது வந்து எரிச்சலை கிளப்பிச்சு. அப்போ பட்நாயக்கு கட்சிக்குள்ளேயே பாண்டியன் மேல அதிருப்தி இருக்கு அப்படிங்கிறத பிஜேபி பார்த்துக்கிட்டாங்க. அப்போ ஒரியால நம்ம வந்து தமிழர்னு சொல்லி சொல்றதுனால நமக்கு கோவம் வருது.
ம்
அவங்க தமிழர்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க.
ம்
ஒரு மலையாளி ஒருத்தர் க்ளோஸா இருந்தாரு, மலையாளிக்கு எதிராக பேசியிருப்பாங்க.
ம்
அவங்களுக்கு ஒரியா அல்லாத ஒருவர் இங்க முதலமைச்சரா வர பார்க்குறாங்க அப்படி சொல்லி கிளப்பி விட்டா மக்கள் அந்த அளவுக்கு பாண்டியனுக்கு இடம் கொடுக்கறது தயாரா இல்லை.
ம். ஆ ஆ ஆ. ம்
ஒரியா அல்லாத ஒருத்தர் இங்க முதலமைச்சரா வரணும் அப்படின்னு மக்கள் வந்து நினைக்கல.
ம் ம் ம்
அதை தவிர உட்கட்சியில பாண்டியனுக்கு மேல இருந்த அதிருப்தி, இது ரெண்டையும் அவங்க சக்சஸ்ஃபுல்லா ரொம்ப கீழ்த்தரமான பிரச்சாரத்து மூலம் பூரி ஜெகநாதர் கோயிலுடைய ட்ரெஷரியுடைய சாய் வந்து தமிழ்நாட்டில் போயிருக்கலாம் பேசுறது எவ்வளவு கீழ்த்தரமான பேச்சு.
ம். ஆமாம்.
ஆனா அப்படியெல்லாம் பேசினார். அது உண்மையா இருக்குன்னு வைங்க, இவங்ககிட்ட தான் ஐபி இருக்கு, ரா இருக்கு, ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் இருக்கு, எல்லாம் இருக்குல்ல, சிபிஐ இருக்கு, போய் பிடிச்சிருக்க வேண்டியதான் அந்த சாவியை. அப்ப எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு ஆனா இப்படிலாம் பேசினாங்க. பேசி அரசியல்ல வந்து நிச்சயமா வந்து இன்னொரு கட்சியை எதிர்த்து தான் அரசியல் பண்ணணும். அதனால யுக்திகள் அப்படி வகுக்கலாம். ஆனா அதுக்கு வந்து ஒரு நெறிமுறைகள் இருக்கு. அந்த நெறிமுறையை கைவிட்டுட்டு இவங்க பண்ணாங்க. அப்போ உண்மையில நடந்தது என்னன்னா, பட்நாயக்குக்கு மக்கள் மத்தியில் இருந்த பாப்புலாரிட்டி, பாண்டியனுக்கு பட்நாயக் கட்சிக்குள்ள இருந்த அன்பாப்புலாரிட்டி, இந்த ரெண்டுக்கும் இடையில நடந்த தேர்தல் அப்படின்னு தான் இதை பார்க்கணும்.
ம் ம்
அதுல வந்து இவங்க வந்து நெறிமுறையற்ற வழிமுறைகளை பயன்படுத்தி பிஜேபி வந்து அதுல வந்து ஜெயிச்சிட்டாங்க. இதுதான் நடந்தது அங்க.
ம். கண்டிப்பாக கடந்த 2 முறை இருந்த பிம்பம் இப்போ தொடக்கத்திலேயே ஒரு சறுக்கலாகவும் தடுமாற்றமாகவும் இருக்குது. எதையும் வெளிப்படையாக சொல்லலை, படோடோபமாக நடத்தலை போன்ற பல்வேறு விஷயங்கள், இன்னும் யாருக்கு என்ன இலாக்கான்னு வெளிப்படையாக சொல்லலை. இது மாதிரியான விஷயங்கள் கூட்டணி கட்சிகளுடைய இறுக்கம் பிடி இன்னும் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை காமிக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் இருந்தாலும் இலாக்காக்கள் ஒதுக்குனதுக்கப்புறம் தான் அது குறித்து நம்ம இன்னும் விரிவாக பேச முடியுங்கிறத சொல்லியிருக்கீங்க.
நேற்று தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் வைரலானது. நிர்மலா சீதாராமன் வெயிலில் அலையாமல் மழையில் நனையாமல் அவங்க எப்படியா இருந்தாலும் ராஜ்யசபா வழியாக வந்து மீண்டும் மீண்டும் அமைச்சர். எவ்வளவு அவங்களுக்கு விமர்சனங்கள் வந்தாலும், பங்குச்சந்தை முதலீட்டாளர்கள் மத்தியில் விமர்சனம் வந்தாலும், மாநில சுயாட்சி அடிப்படையில் விமர்சனம் வந்தாலும் மீண்டும் மீண்டும் அமைச்சர். ஆனால் ஆளுநராகவே இருந்தாலும் தமிழிசை ஆளுநரை விடுத்துட்டு எம்பி எலெக்ஷனில் நின்று தோற்று போனால் அவருக்கு மீண்டும் ஒரு பதவியோ அமைச்சர் பதவியோ கிடைப்பதில் சிக்கல் அப்படிங்கிற மாதிரியான மீம்ஸு இந்த மாதிரி போட்டு அது ஒரு விமர்சனமாக வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இந்த ஒப்பீடை எப்படி பார்க்குறீங்க? நிர்மலா சீதாராமனுக்கு எப்படியாக இருந்தாலும் அமைச்சர், தமிழிசை போன்றவர்கள் ஆளுநரை விட்டுட்டு வந்தாலும் அவர்களுக்கெல்லாம் கிடைக்காதா அப்படிங்கிற அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நான் அப்படி பார்க்கல. தேவையில்லாத ஒரு வாதம் பார்க்குறேன். ஏன்னா மன்மோகன் சிங்கே ராஜ்யசபா மூலம் தான் வந்தார், வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தார்.
ம் ம்
ராஜ்யசபாவில் வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்ததோ அது அமைச்சராக இருந்தவங்க பல பேர் இருந்திருக்காங்க. இப்போ இவர் வந்து முருகன் வந்து ராஜ்யசபாவிலிருந்து தான் வந்தார். மத்திய பிரதேசம் எங்கே வந்து ராஜ்யசபாவில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் அமைச்சராக்கியிருக்காங்க. இது வந்து ஒரு ஜாதி துவேஷம் மாதிரி இதை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நிர்மலா சீதாராமன் கொடுக்குறாங்க, தமிழிசைக்கு கொடுக்கல. தமிழிசை கொடுக்கலன்னா இவருக்கு முருகனுக்கு கொடுத்துருக்காங்களே. அதுக்கப்புறம் தமிழிசை வந்து அந்த இளம் வயதில் வந்து அவர் வந்து ஆளுநராகவே ஆக்குனாங்களே, கூடவே துணை ஆளுநர் பொறுப்பும் சேர்த்து கொடுத்தாங்களே. அந்த மாதிரி எல்லா சிறப்பும் பண்ணத்தான் செஞ்சாங்க. தமிழிசை வந்து தேர்தல் போட்டியிடுவதற்கு அந்த அந்த கம்பீட்டன்ஸ் தமிழிசைக்கு இருக்குன்னு அவங்க நினைச்சிருக்கலாம், பார்ட்டியில் நினைச்சிருக்கலாம்.
ம் ம் ம்
இப்ப ஏன் அவங்கள அமைச்சர் ஆக்கலை அப்படின்னு சொல்லி கேட்டா, இதுல வந்து தமிழ்நாட்டிலிருந்து ஒரே ஒருத்தருக்கு தான் கொடுக்க முடியுங்கிற அளவுல அவங்க முடிவு எடுத்திருக்கலாம். அப்போ ஒருத்தருக்கு கொடுக்கலன்னு சரி அண்ணாமலைக்கோ தமிழிசைக்கோ கொடுக்குறேன்னா ஒரு மேல் சபையில ஒரு பதவி புதுசாக உருவாக்கணும் இவங்களுக்குன்னு சொல்லி. ஆனா முருகனுக்கு இன்னும் 3 வருஷம் என்னமோ அது ஏற்கனவே இருக்கு, அதனால உள்ளவருக்கு கொடுத்துருவோம் இப்போதைக்குன்னு சொல்லி முடிவெடுத்திருக்கலாம்.
ம்
ப்ளஸ் இன்னும் 9 பேர் வந்து அமைச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் 9 பேர் ஆகும் பொழுது தமிழ்நாட்டிலேருந்து இன்னொருத்தர் கூட கொடுக்கலாம். அதனால இதுல வந்து அவங்க வந்து they have gone by political exigencies, அரசியல் நிர்பந்தத்தை பார்த்து அரசியல் சூழ்நிலையை பார்த்து பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஒழிய, நிர்மலா சீதாராமன் கொடுத்துட்டாங்க தமிழிசை கொடுக்கலன்னு ஒரு பேச்சு வர வேண்டிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ம் இதை வந்து ஒரு பவர் பாலிடிக்ஸில் ஒரு பகுதியாக தான் பார்க்க முடியுமே ஒழிய வேறு ஐடியாலஜிக்கு வேறுக்குள்ளே நீங்கள் போக விரும்பல. கண்டிப்பாக மோடி 3.0 எப்படி இருக்கும், எப்படி இருக்க வேண்டும், எப்படியெல்லாம் கூட்டணி கட்சிகள் டிமாண்ட் வைப்பாங்க. அக்னிபத்துலேருந்து நீங்கள் தொடக்கத்திலே சொன்னீங்க, பாஜக கொள்கைக்கு எதிரான பல்வேறு விஷயங்கள் இருக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பு, அக்னிபத்து, நிறையா முஸ்லீம்களுக்கான இடஒதுக்கீடுன்னு, இதையெல்லாம் எப்படி டேக்கிள் பண்ண போகிறாங்க? கொள்கை ரீதியாக காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவாங்களா, இல்லை அமைச்சரை கொடுத்து அதை ஈக்குவல் பண்ணிக்குவாங்களா? கூட்டணி கட்சிகள் எந்த அளவுக்கு இதில் உறுதியாக இருப்பாங்க? இதெல்லாம் எப்படி நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக வளமையான உங்கள் நுட்பமான ஆய்வு மனநிலையிலிருந்து ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.